இதில் போட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செண்பகத்தோப்பு டேம் அதை ஃபுல்லாக கவர் பண்ணுறோம்.
அந்த மரத்து இதில்.
இந்த டேமுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தான். ரொம்ப சின்ன டேமு, இயற்கையாக உருவானது, மலைக்கு நடுவில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Padavedu kottaimalai Perumal கோயில், மேலே மலை மேலே இருக்குது கோயில். உள்ள இங்கே இது ஒரு சின்ன கோயில் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால எல்லா கோயிலும் மூடிட்டுருக்கு. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கனாக்கா சனிக்கிழமை தான் வரணும். காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி இல்லைனாக்கா ரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஜனங்களை பொறுத்து. இது அந்த கோயிலினுடைய பின்புறம் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இது எல்லாமே இப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோட்டை மலைக்கு மலை அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸு கொஞ்சம் தூரம் நடக்கணும். அது ஒரு இருபது நிமிஷம் நடந்தீங்கன்னாக்கா கோயில் வந்துடும். செண்பகத்தோப்பு டேம் நீங்கள் பார்க்குறது. இந்த கோட்டை மலைக்கு வரணுன்னாக்கா நீங்கள் சனிக்கிழமை வந்து டிராக்டர் வருது. ஸ்பெசிஃபிக்காக அந்த டிவிஎஸ் கம்பெனியை விட்டுருக்காங்க. ஜனங்க சேரத்தை பொறுத்து படவேட்டிலேருந்து அந்த டிராக்டர் வரும். அந்த டிராக்டரில் நீங்கள் காசு கொடுத்து வந்துடலாம். இருபது ரூபா முப்பது ரூபா தான். நல்லா டூ வீலர் ஓட தெரிஞ்சுச்சுன்னா வரலாம். பாருங்கள், அந்த மலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளத்தாக்கு தான், பெரிய பள்ளத்தாக்கு. சேஃப்டிக்காக இந்த வழி வச்சுருக்காங்க. எட்ஜு, அந்த எட்ஜில் தான் வந்து தண்டவாளம் மாதிரி கம்பி கொடுத்து சிமெண்ட் போட்டு ஒரு சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. மலை ஒட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், என்ன ஒரு அருமையான இது. நல்லா ஒரு ட்ரெக்கிங் போகலாம் வந்தீங்கன்னாக்கா.
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊர் மலையாளிங்க, மலைவாழ் மக்கள் தான் இருக்கிறாங்க, எஸ்டி பீப்புள்ஸ். அவங்க வந்து அங்கே ஒருத்தர் தெரியுதுங்களா ஒயிட்டாக? ஆமாம், இந்த லொக்கேஷன் பாயிண்ட். ஆடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சிட்ருக்காரு. இப்போ வந்தது பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மந்த்து. அதனால் அந்த மழை காலம்லாம் வந்ததுனால கொஞ்சம் இலையெல்லாம் உந்து போச்சு. இதே நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்தோம்னாக்கா நல்லா மரங்கள்லாம் துளுத்துட்டு பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும். நல்லா ஒரு அட்வென்ச்சர் இடம், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலைக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா டிராக்டர் வருதுன்னு சொல்லிட்டு, அந்த டிராக்டர் தான் இது. அதை ஓட்டிகிட்டு வந்த டிரைவர் தான் இவர். நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா துபாய் இன்டர்நேஷ்னல்லே வண்டி ஓட்டினவர். ஆனால் இங்கே வந்து ஒரு சர்வீஸ் மைண்டோடு இங்கே வந்து இந்த வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க இதில் தான் உட்காந்துட்ருப்பாங்க. இதில் உட்காந்து ஓட்டிகிட்டு வர வேண்டியது தான். இதில் ஒரு ஆறு பேர் ஏழு பேர். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இதில் உட்காருவாங்க ஜனங்க. இதுலேயும் இந்த ஸ்டெப்ஸ்லேயும் உட்காருவாங்க. இப்படி தான் வரணும் இந்த மலைக்கு வரணுன்னா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஒரு ஆஃப் ரோடு. இந்த ரோடு இதுதான் ரோடு. பார்த்துங்க கைஸ் எப்படி இருக்குன்னு. நல்லா அருமையான, நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த அருமையான ஒரு Yamaha R X one thirty five சிங்கிளாக வந்தீங்கன்னாக்கா பக்காவாக இருக்கும், ரொம்ப சூப்பராக. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப கல், டயர் நல்ல கண்டிஷனில் இருந்துச்சுனாக்கா வரலாம். பார்த்தீங்கன்னாக்கா வண்டியில் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ட்ராக்ஷனே இல்லை, ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னால் கேமரா எடுத்துகிட்டு இந்த வண்டியை ஓட்ட முடியல. காரணம் என்னென்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட எழுபது டிகிரிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போகிற வழி. இது பக்கத்தில் இளந்தமட்டுன்னு ஒரு கிராமம். செண்பகத்தோப்பு டேமுக்கு ஷார்ட்கட் இது. இங்கேருந்து போகிறவங்களுக்கு இதில் வந்து வண்டியெலாம் போக முடியாது, அந்தளவுக்கு நடந்து தான் போகணும். நம்ம போக வேண்டிய வழி இதுதான். போகலாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்ரு மலாடி வாரத்துலேருந்து இந்த ஸ்டெப்ஸ் ஏறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா.
பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரோடு மோசமான ரோடு. இப்போ நம்ம வந்த வழி இதுதான். இதில் வந்து இதில் அப்படியே போகணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக நெட்டுன்னு பாருங்கள், ரோடெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதில் தான் போகணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மலை அடிவாரம் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தான் ஆகணும்னா மலையை முடியறதுக்கு. ரைட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மழை வந்ததுனால இந்த மலை அடிவாரத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு செக் டேம் இருக்குது. அங்கே தான் தண்ணி வந்துட்டுருக்கு. நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. இதுலேருந்து தான் மலை ஏறணும்.